ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம்மளோட லைஃப்ல வந்து நமக்கு வந்து நிறைய பேர் வந்து இதை பண்ணல அதை பண்ணல அப்படி ஆயிடுச்சுன்ற ஆதங்கம் வந்து நம்ம மனசுல இருக்குங்க. எல்லாருக்குமே இருக்கும் அந்த ஆதங்கம். இவங்க நமக்கு இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க நமக்கு இப்படி பண்ணிட்டாங்க, நம்ம அவங்களுக்கு திருப்பி அதை பண்ணணும், அப்பதான் நம்ம மனசு ஆறும். எப்பவுமே ஹியூமன் டெண்டன்சியே அப்படிதான். நமக்கு வந்து ஒருத்தங்க யாராவது கெட்டது பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி அதை பண்ணி கா பண்ணி அவங்க கஷ்டப்படும் பொழுதுதான் நம்ம மனசு ஆறுங்கிற மாதிரியான மென்டாலிட்டி நமக்குள்ளேயே இருக்கு. அது வந்து ஒரு கெட்டதான ஒரு மென்டாலிட்டி. இதுக்கு வந்து நம்ம ஒரு சின்னதா வந்து ஒரு எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்குறேன், அதை பண்ணுங்க. ஆக்சுவலா வந்து இதை பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரீ ஆயிடும். நம்ம மனசு நம்ம மைண்டை வந்து நம்ம கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கு தான் இது. நம்ம மைண்ட் வந்து இதெல்லாம் நினைக்கும் போது என்ன ஆகுதுன்னா பிளாக் ஆகி நம்மள முன்னேற விடாம தடுத்துடுறது. நமக்கே தெரியல. நம்ம வந்து ஒரு ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்ல இருந்தா கூட ஃபர்தரா வந்து ஒரு முன்னேற்றங்கிறது வந்து வாழ்க்கையில இருக்கணும் எல்லாருக்குமே. இது முன்னேற விடாம தடுக்கிறதுக்கு காரணம் வந்து மத்தவங்க கிடையவே கிடையாது, நம்ம மைண்ட்ல இருக்கிற அழுக்குகள் தான், அதாவது பிளாக்கேஜஸ். இந்த பிளாக்கேஜை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி தாங்க ஆகணும். சில பேருக்கு வந்து மாமியார் கொடுமையா இருக்கும், சில பேருக்கு வந்து மருமகள் கொடுமையா இருக்கும், சில பேருக்கு ப- அம்மா பையன் அண்ணன் தம்பி, இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு, வியாபாரம் செய்யற இடத்துல போட்டிகள், இது எல்லாத்துலயும் வந்து நிறைய வந்து நம்ம அடிபட்டிருக்கோம். இதை மைண்ட் பிளாக்கேஜை நம்ம எடுத்துட்டாலே நம்ம வந்து ப- நல்ல வேகமா முன்னேறிடுவோம். இந்த பிளாக்கேஜை நம்ம எப்படி எடுக்கிறது அப்படிங்கறது தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஓகேங்களா? இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா ஒரு அமைதியான இடத்துல மாசத்துல ஒரு நாள் பண்ணா போதும் இதை. ஓகேங்களா? எல்லாருமே பண்ணலாம், எந்த மதத்தினரும் பண்ணலாம். நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா ஒரு இடத்துல போய் அமைதியா உட்காருங்க. ஒரு இடத்துல அமைதியா உட்காந்துட்டு யாரோட டிஸ்டர்பன்ஸ் இல்லாம உட்காருங்க. நீங்க ஒரு பார்க்ல கூட போய் உட்காந்துக்கோங்க, யாரோட டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. கண்ணை மூடிக்கோங்க. கண்ணை மூடிட்டு நல்லா சப்பலாங்கோல் போட்டுட்டு உட்காருங்க. இல்ல ஒரு இதுல உட்காந்துக்கோங்க, சேர்ல உட்காந்துக்கோங்க, எப்படியோ உங்க வசதி எப்படியோ அப்படி உட்காந்துக்கோங்க. கண்ணை மூடிட்டு உங்களுடைய சிறு பருவத்திலேருந்து, அதாவது சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு யார் யாரு கெடுதல் பண்ணினாங்க அப்படிங்கறத வந்து ஒருத்தொருத்தரையா நினைங்க. உங்களுக்கு யார் யார் நிறைய பேர் கெடுதல் பண்ணிருப்பாங்க. பக்கத்துல இருக்கிற பொண்ணு வந்து நம்மளை கிள்ளி இருக்கும், அது நம்ம அடிமனசு ஆழத்துல பரவி இருக்கும். சில பேர் நமக்கு சாப்பிட எதுவும் கொடுக்காம இருந்திருப்பாங்க. சில பேர் நம்மளை துரத்தி விட்டுருப்பாங்க. நம்ம சொந்தக்காரங்களே நம்மள நம்ம கொஞ்சம் கீழ்நிலைமையில இருக்கும்போது அசிங்கப்படுத்தி இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும். ஒரு ஒரு ஸ்டேஜ்லயும் நம்மளை வந்து நமக்கு நான் கெடுதி பண்ணவங்கள நீங்க நினைங்க. இது ஐநூறு பேரா இருக்கலாம், ஐம்பது பேரா இருக்கலாம், ஆயிரம் பேரா கூட இருக்கலாம். ஒத்தொத்தரையும் நினைங்க. ஒத்தொத்தரும் உங்க மைண்டில் வரும்பொழுது நான் உங்களை மன்னித்து விட்டேன், நான் உங்களை மன்னித்து விட்டேன் அப்படின்னு சொல்லி ஒன்னு ஒத்தொத்தருக்கும் ஐநூறு பேர் வந்தா கூட ஐநூறு பேருக்கும் நான் உங்களை மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன் அது வந்து சொல்லுங்க.
சொல்லிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா லாஸ்ட் முடிஞ்சு போச்சு. அடுத்தது நீங்க நிறைய பேருக்கு வந்து கெடுதி பண்ணிருப்பீங்க, மனசால கெடுதி பண்ணிருப்பீங்க, இல்லைன்னா நார்மலா வாய் பேச்சால கெடுதி பண்ணிருப்பீங்க, நிறைய பண்ணிருப்போம் நம்மளும். அதை வந்து நினைச்சிட்டு நீங்கள் என்னை மன்னித்து விடுங்கள். யார் யாரை நினைக்கிறீங்களோ, யாரையாவது பண்ணிருப்பீங்க, உங்க அப்பாவை கே கேட்டதா பேசியிருப்பீங்க, உங்க அம்மா பேசியிருப்பீங்க, வேற யாரையாவது கூட பேசியிருப்பீங்க, இல்ல மனசால நினைச்சிருப்பீங்க. அவங்க பேரை சொல்லி நீங்கள் என்னை மன்னித்து விடவும், நீங்கள் என்னை மன்னித்து விடவும்னு சொல்லி நீங்க அதை வந்து எத்தனை பேர் வராங்களோ அத்தனை பேருக்கு வந்து சொல்லுங்க. சொன்ன சொல்லிட்டு என்ன பண்ணுங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் வந்து ஃப்ரீயா மெடிடேஷன் போஸ்ட்லயே இருங்க. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு நீங்க அடுத்தது வந்து உங்க மைண்ட் இப்ப வந்து ஃப்ரீயா இருக்கும். இப்ப நீங்க அந்த ஃப்ரீ மைண்ட்ல வந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் வந்து அதுல வந்து போட்டு எம்டி இதுல வந்து ஃபில்அப் பண்ணணும். இப்ப எம்டியா இருந்ததுன்னா அது குரங்கு குரங்கு மாதிரி வந்து தாவும் வேற எதுக்காவது. அதனால நம்ம என்ன பண்றோம்னா எம்டியா இருக்கிற ஸ்பேஸ்ல வந்து உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுக்கு வந்து இப்ப வந்து ஒரு பெரிய ஒரு வியாபாரம் பண்ணணும், அதுல ஒரு பெரிய ஆளா வரணும், இல்ல வந்து ஒரு படிப்பு படிக்கணும், ஏதோ ஒன்று இருக்கும் இல்லையா நமக்கு, அந்த ஒரு பெரிய இடத்துல வேலை இருக்கணும், நம்ம வந்து இதை அட்டன் பண்ணணும், போஸ்ட் நல்ல போஸ்ட் வரணும், எல்லாம் இருக்கும் நம்ம மைண்டில். அதை வந்து நீங்க ப்ரோக்ராம் பண்ணுங்க. இப்ப எம்டி ஆக்கியாச்சு. அந்த எம்டியான ஸ்பேஸை வந்து நீங்க இதெல்லாம் சொல்லி ப்ரோக்ராம் பண்ணிட்டு நல்லா வந்து அந்த ப்ரோக்ராம் பண்ணதை வந்து ஒரு மூணு நாலு தடவை நினைச்சுக்கோங்க. இதுதான் என்னுடைய ஃபோக்கஸ், நான் வந்து இந்த இந்த கம்பெனியில வந்து சிஇஓவா ஆகணும், இல்லை இந்த கம்பெனியில பெரிய மேனேஜிங் டைரக்டர் ஆகணும், இப்படி இது இது என்னுடைய டார்கெட் நான் ரீச் பண்ணணும், இல்லை வந்து இது நான் படிக்கணும், இது நான் லண்டன்ல போய் படிக்கணும், இந்த மாதிரி என்ன வந்து உங்களுக்கு ஃபோக்கஸ் இருக்கோ அதை ப்ரோக்ராம் பண்ணுங்க. ப்ரோக்ராம் பண்ணிட்டு விட்டுருங்க. இது என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு இதை வந்து நீங்க எப்ப வேணாலும் பண்ணலாம், காலம்பரை பண்ணலாம், நைட்டு பண்ணலாம், எப்ப வேணாலும், எப்போ உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கோ பண்ணுங்க. இது ஒரு தடவை பண்ணுங்க. உங்களுக்கு வந்து வேணுமானாக்கா எவ்ரி மந்த் வந்து நீங்க இந்த மாதிரி ஃபர்கிவிங் எக்ஸசைஸ் பண்ணாலும் பண்ணலாம். மைண்ட் வந்து ரொம்ப கிளாரிட்டியா இருக்கும். இப்ப நான்லாம் வந்து த்ரீ மந்த்ஸுக்கு ஒரு தடவை அப்படிலாம் பண்ணுவேன் நான். ஏன்னா நம்ம மைண்ட்ல இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடணும். நமக்கு வந்து இந்த வெஞ்சன்ஸ் இதெல்லாம் வச்சுக்க கூடாது, ஃப்ரீ ஆயிடணும். நம்மள நம்ம ஃப்ரீ பண்ணிக்கிறோம். இப்ப எப்படி குளிச்சு நம்மள க்ளீன் பண்ணிக்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்ம மைண்டை நம்ம க்ளீன் பண்ணிக்கிறோம். இதை வந்து நீங்க பண்ண பண்ண என்ன ஆகும்னாக்கா உங்க மைண்ட்ல வந்து உங்களுடைய ஃபோக்கஸ் மட்டும்தான் இருக்கும், மற்றவங்களை பத்தி எதுவுமே இருக்காது. மற்றவங்க நமக்கு கெடுதல் பண்ணுவாங்க. இப்போ வந்து கொசு வந்து கடிக்கிறது, அது பின்னாடியே ஓடி போய் நம்ம கடிக்கவா முடியும்? முடியாது. அது மாதிரி நம்ம ஃபோக்கஸ் வந்து நம்மளுடைய இது மேலேயே இருக்கும். நமக்கு வந்து பெரிய growth கிடைக்கும். இதனால நம்ம மென்டலி வந்து நம்ம எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர் ஆயிடுவோம். நம்ம நம்ம கெட்டது பண்ணவங்க எதிரில் வந்தா கூட அவங்க மேல நமக்கு எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் நமக்கு வராது. அவங்க மேல வந்து இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே பண்ணிட்டாங்களேன்னு அந்த வயத்தெரிச்சல், பொறாமை அதெல்லாம் வரவே வராது. நம்ம பாட்டுக்கு நம்ம ஃபோக்கஸை வச்சுட்டு நம்ம முன்னுக்கு போயிட்டே இருப்போம். மற்ற எதுவாக இருந்தாலும் நம்மளை வந்து தடை பண்ணவே முடியாது. தடங்கள் இல்லாமல் நம்ம வந்து முன்னேறிட்டு இருப்போம். இதுதான் வந்து கரெக்டாக நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்ற முறை. இதை செஞ்சு பாருங்க, எல்லாருமே செய்யலாம். குழந்தைங்களுக்கு கூட ப்ராக்டிஸ் பண்ணுங்க, எல்லாருமே செய்யலாம். இதனால வந்து பலன் வந்து ஏராளம். இதை செஞ்சு பார்த்துட்டு நீங்க எனக்கு சொல்லுங்க. இன்னும் வந்து உங்களுக்கு டிப்ஸ் எல்லாம் வேணும்னாக்கா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க. நீங்க வந்து எதுவாக இருந்தால் என்னோட நம்பர்லாம் நான் கொடுத்துருக்கேன். ஆன்மீக பொருள் எதுவாக இருந்தாலும், HERBAL PRODUCTS எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.